கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
ரிஷபம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ரிஷபம் ராசிக்குரிய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். கிருத்திகை, குழப்பங்கள் மறையும். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் மறையும் நாள். கடந்த சில நாட்களாக நீங்கள் சந்தித்த மனமுடிச்சுகள் இன்று நீங்கும். எதிர்பாராத ஒரு சூழ்நிலை உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். பணியிடம். வேலை பார்க்கும் நபர்களுக்கு உற்சாகமான நாள். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகளை எடுத்துக் கொள்ளலாம். சக ஊழியர்களுடன் நல்ல தொடர்பு கொள்ளலாம். தொழில். வியாபாரத்தில் சாதகமான வளர்ச்சி ஏற்படும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். முதலீடுகள் செய்வதை சிந்தித்து முடிவு செய்யவும். புதிய ஒப்பந்தங்கள் அமையும். குடும்பம். குடும்ப உறவுகளில் நல்ல மாற்றம் காணப்படும். உறவினர்களுடன் பழைய மனவருத்தங்கள் நீங்கும். நண்பர்களின் ஆதரவால் நன்மை ஏற்படும். உடல் நலம். சிறு அசௌகரியங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனச்சோர்வு குறையும். பரிகாரம்: சூரிய பகவானை வழிபடவும். மந்திரம் சொல்லி மனநிலை சமநிலையில் வைத்துக் கொள்ளவும். ரோகிணி, ஆர்வம் அதிகரிக்கும். இன்று ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகுந்த ஆர்வம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். உங்கள் சிந்தனைகள் படிப்படியாக முன்னேற வழிவகுக்கும். இன்று எடுக்கப்படும் முடிவுகள் நீண்ட கால நன்மை தரும். பணியிடம். உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் உங்கள் வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவுகளை பேணுங்கள். உங்கள் பொறுப்புகளை நேர்மையாக நிர்வகிக்கவும். தொழில். வியாபாரத்தில் புதிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். முதலீடுகள் செய்ய விரும்பினால் இன்று நல்ல நாள். பணப்புழக்கத்தில் முன்னேற்றம் காணலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கு நல்ல நாள். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களால் சந்தோஷமான தருணங்கள் அனுபவிக்கலாம். நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். உடல் நலம். உடல் நலம் சீராக இருக்கும். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கிய உணவுகளை விரும்பிக் கொள்ள வேண்டும். பரிகாரம்: விஷ்ணு பகவானை வழிபடவும்.
தர்ம செயல்களில் ஈடுபடவும். மிருகசீரிஷம் ஆதரவுகள் மேம்படும். இன்று மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த ஆதரவுகள் கிடைக்கும். உங்களது முயற்சிகள் வெற்றியை நோக்கி செல்லும். புதிய தொடர்புகள் ஏற்படும். பணியிடம் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். வேலைப்பளு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. பொறுமையாக செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் லாபம் காணலாம். புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் திட்டங்களை திட்டமிட்டும் செயல்படுத்தவும். குடும்பம் உறவினர்களுடன் மகிழ்ச்சி காணலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் உதவுவதால் நன்மை ஏற்படும். உடல் நலம் ஆரோக்கியமான உணவுகளை விரும்பிக் கொள்ள வேண்டும். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தம் குறையும். பரிகாரம் அனுமனை வழிபடவும். ஏழைகளுக்கு உதவிடவும்.